ஓகே, தலைவர் உரை திரு அருள்மணிக்கையா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பெருமன்றத்தோட இப்போ நம்ம இங்கே இருக்கிறது வந்து செங்காந்தல் அண்ட் ஆம்பல் ரெண்டு அணிகள் இருக்குது. இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 அணிகள் சென்னை முழுக்க இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு நடந்திருக்கு. நீங்கள் இங்கேயும் உறுப்பினராக ஆகலாம், இல்லை வேறு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க இருந்தாலும் இந்த அமைப்பில் வந்து உறுப்பினராக எடுத்து வந்து இணைக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்த ஃபார்ம் இருக்குது அப்படின்னா. ஸோ இந்த 15 அணிகளுக்கு வந்து தலைவர் ஃபவுண்டர் வந்து நம்ம ஃபாதர் ஜெகத் கஸ்பர். ஸோ அதுக்கு அடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15 அணிகளும் ஒருங்கிணைச்சு நடத்துகிற வந்து திரு அருள்மணி காமையா துணைத் தலைவராக இருந்து இது மொத்த 15 அணிகளையும் வழி நடத்திட்டு வராரு. ஸோ இன்றைக்கி நம்ம அணிக்கு வந்து வந்திருக்கிறாரு. ஸோ அவரோட உரையை கேட்கலாம். ஒரு பெரிய கிளாப் கொடுக்கலாமா?
உங்களுடைய அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
உடைய வந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கும் போதே வந்து அருமையான திருக்குறளை தொடங்கினாங்க. இப்போ எல்லாருமே வந்து நீங்கள் பெரிய மேலாண்மை ஆலோசகர்கள்லாம் சொல்கிறது வந்து பிஸ்னஸ்க்கு டெவலப்மெண்ட்டுக்கெலாம் சொல்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா க்ரோத் மைண்ட் செட் அப்படின்றதான் எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த க்ரோத் மைண்ட் செட்டை வந்து நம்ம ஐயன் திருவள்ளுவர் வந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கார். இன்னொன்று ஆரம்பமே சொன்னார், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றவை தள்ளின் தள்ளாமை நிறுத்தினார். நீ நினைச்சேன்னா யோசிச்சேன்னா பெருசாக யோசி, அதை விட சும்மா கடை அப்படிதான் அவருடைய அதுதான் சொல்லியிருக்கிறார். நம்முடைய ஆன்மீகத்தில் கூட பெரிதினும் பெரிதுகள் தான் சொன்னாங்க. கடவுள்கிட்ட போய் வந்து இன்றைக்கி நான் சாப்பாடு வேணும், ட்ரெஸ்ஸு வேணும், எனக்கு இருக்க இடம் வேணும்னு கேட்காத, அதை விட பெருசாக கேளு அப்படி தான் நம்மளை ஆன்மீகத்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் வந்து எதுவுமே நம்ம கேட்பதும் சிந்திப்பதும் பெரிதாக சிந்தித்தோம் என்றால் பெரிதாக சாதிக்க முடியும். நம்முடைய எண்ணம் தான் நம்ம வந்து இதையெல்லாம் வந்து பெரிய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் காரணம் எண்ணங்கள் தான். எண்ணங்கள் எப்படி உயர்வாக இருக்கிறதோ அன்றைக்கி அது வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையும் உயர்வாக இருக்குன்றதான் அது அடிப்படை. நம்முடைய இந்த அமைப்பை நாம் தொடங்குவதற்கு இன்றைக்கி நிறைய விருந்தினர் வந்திருப்பதற்காக நான் அதை சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஏன் இந்த அமைப்பை நாம் தொடங்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உலக வரலாறு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அருமையான ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது, ஃபாதர் கூட தான் ப்ரெசென்ட் பண்ணோம். நீங்கள் Guns, Gems and Steelனு ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது, யாராவது கிடைச்சா படித்து பாருங்கள். அதில் ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இந்த உலகம் முழுவதும் இருக்கிற இதை பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐரோப்பா நாடுகளை சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளைக்காரன் இருப்பாங்க, வெள்ளைக்காரன் சொல்கிறோம். அவங்க எவ்வளோ நாடுகளை அடிமைப்படுத்தினாங்க, இந்தியாவை, ஆசிய நாடுகளில், அதே மாதிரி ஆப்பிரிக்க நாடுகளில். ஆனால் அவங்க எல்லாமே வந்து ஒரே ஆள் கிடையாது. பிரெஞ்சுக்காரன் இருக்கான், ஸ்பானிஷ்காரன் இருக்கிறான், இல்லைங்களா, ஜெர்மன்காரன் இருக்கான், எல்லாமே. ஆனால் அவங்க எல்லாரும் சின்ன சின்ன நிலப்பகுதியில் இருந்தவர்கள் பெரிய நிலப்பகுதிகளை ஆண்ட மக்களை வந்து அடிமைப்படுத்தினார்கள். அது எப்படி சாத்தியமாச்சு அப்படிதான் இந்த கேள்வி இருக்கு. அப்போது ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே கல்லை வந்து ஒரு கல் தான் முதல் ஆயுதம். மனுஷன் கண்டுபிடிச்ச ஆயுதம் வந்து மிகப்பெரிய ஆயுதம் வந்து கல் தான். அந்த கல்லுலேருந்து உலோகத்தை பயன்படுத்துகிற அந்த நுட்பத்தை எப்போ கற்றுக்கிட்டான்னா அவன் பெரிய ஆளாயிட்டான்.
அப்போ அந்த ஒரு ஒன்றா மேலே மேலே போகுது. இன்றைக்கி ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்கிற அந்த கனிம வளம், இங்கே தங்கம் கிடைக்குது, வைரம் கிடைக்குது, எல்லா இதுவும் கிடைக்கும், வளம் இருக்குது. ஆனால் அந்த மக்களுக்கு அது தெரியலை. எவ்வளவு பெரிய விஷயம்னா 1790ல் நார்த் கரோலினாவில் நடந்த ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. அங்கே ஒரு பையன் வந்து 12 வயசு பையன் வந்து கொர்னாட் ரீன் அந்த பையன் பேர். அவன் என்ன பண்ணுறான்னா வந்து அவங்க நிலத்துல ஒரு ஓடை போகுது. அந்த ஓடையில் போகும்போது ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு கல்லை பார்க்குறான். அந்த கல் வந்து எடுத்துகிட்டு போகிறான். வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த கல்லை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வைக்கிறான். அவங்க அப்பா விவசாயிக்கிட்ட அந்த வந்து அவர்கிட்ட கேட்குறான், காமிச்சு இது என்னப்பான்னு கேட்குறான். அவருக்கு அதை என்னன்னு தெரியல. கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, அந்த கதவை சாத்துறதுக்காக வைப்போம் இல்லையா, தடுப்பது, அது போய் வச்சுக்கிட்டாங்க.
முட்டு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப காலமாக அதுக்கு வந்து அந்த குடும்பமே அந்த கல்லை மிதிச்சுட்டு தான் போயிட்டு வந்துட்டு இருக்கு. ரொம்ப காலம் கழிச்சு அந்த ஊரில் இருந்த ஒரு நகை செய்கிறவர் அவர் வந்து போகும்போது பார்க்குறாரு, என்னடா அவங்க இவ்வளோ வீடு பார்த்தா எப்படி இருக்குது, இவ்வளோ பெரிய தங்க கட்டியை கொண்டு போய் அங்கே வச்சுருக்காங்களேன்னு பார்க்குறாரு. அது இப்போ தான் அது தங்க கட்டின்றது தெரியுது அவங்களுக்கு. நண்பர்களே, நாம் தமிழர்களுமே நம்முடைய வலிமை, நம்முடைய சிறப்பு, நம்முடைய ஆற்றல் இவையெல்லாம் தனிப்பட்ட முறையிலும் கூட நம்ம உணராமல் இருக்கிறதுனால தான், நம்முடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம உணராமல் இருக்கிறதுனால தான் நம்ம இன்னைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிக சிறந்த தொழிலதிபர்கள் அப்படின்னு நேற்று கூட இதில் போட்டிருப்பாங்க, எக்கனாமிக் டைம்ஸ் வந்திருக்குது. ஆசியா நாடுகளில் 30 வயதுக்கு கீழே 30 வயதுக்கு கீழே இன்னைக்கு வந்து பெரிய ஃபோர்ப்ஸில் போட்டிருக்காங்க, பெரிய சாதனை பண்ண தொழில் முனைவர்கள். அதை நான் தேடி தேடி பார்க்குறேன், யாராவது தமிழன் பேர் இருக்குமா அப்படின்னு. ரெண்டுமே இல்லை. எல்லாமே வந்து 2 குஜராத்தி பேர், ஒருத்தர் பார்சியோடைய பேர் தான் இருக்குது, ஒரு தமிழர் பேர் கூட இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, அப்போது நம்ம ஏன் அந்த சாதிக்கக்கூடிய எல்லா வலிமையும் ஆற்றலும் நமக்கு இருந்தும் கூட நாம் ஏன் அந்த இடத்துக்கு நம்ம போகலை? நீங்கள் பெரிய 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 நீங்கள் வந்து பெரிய நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டோம்னா எடுத்த உடனே பார்த்து நம்ம கையில் மொபைல் பயன்படுத்த அன்றாடம் வச்சிருக்கிற மொபைல், இந்த மொபைல் சர்வீஸ் கொடுக்கறது ஏதாவது தமிழ் நிறுவனங்கள் இருக்குதா? கிடையாது. எல்லாமே வந்து அப்போது ஏன் நம்மக்கிட்ட இதை ஏன் நம்மளால் செய்ய முடியலை? இந்தியா முழுவதுமாக ஒரு நிறுவனம் நமக்குன்னு ஒரு நிறுவனம் ஏன் இல்லை? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதில் எங்கே இருக்குது அப்படின்னா, நாம் வந்து எங்கேயோ ஒன்று சறுக்கி இருக்கிறோம். நமக்கு வந்து பெரிய வரலாற்று சிறப்புகளை நாம் பேசிக்கிட்டே இருப்போமே தவிர, நாங்கள் யார் தெரியுமா, ராஜராஜ சோழன் எங்களுடைய மூதாதையர், முப்பாட்டன் ராஜேந்திர சோழன் முப்பாட்டன் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க தவிர, அடுத்த தலைமுறை நம்முடைய பேரன் பேத்திகள் சொல்லும்போது எங்கள் தாத்தா யாருக்கு தெரியுமான்னு கேட்கும்போது சொல்ல முடியாதுல்ல. ஸோ அப்படி ஒரு சூழல் தான் நம்ம இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி மாற்றுறது அப்படின்றது தான் நம்ம விஷயம். நண்பர்களே, இயற்கை நமக்கு பிரபஞ்சம் நமக்கு கற்றுக் கொடுக்குற விஷயம் என்னென்னா, ஒன்று இன்னொன்று சார்ந்து தான் இருக்கணும். அப்படிதான் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் வந்து அண்மையில் ஒரு இதை படித்தேன் நான், 4 வருஷத்தில் எல்லா தேனீக்களையும் உலகம் பூரா இருக்க தேனீக்களை அழிச்சிட்டோம்னா அடுத்த 4 ஆண்டுகள் இந்த உலகமே அழிஞ்சிடும்ன்றான். ஏன்னா தேனீக்கள் இல்லைன்னா மகரந்த சேர்க்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. யானைகள் கூட்டமாக போகுது இல்லைங்களா? யானைகள் கூட்டமாக யானைகள் ஒரு குதிரை போச்சுன்னா பின்னாடியே வந்து வண்ணத்து பூச்சிகளும் போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா யானை போடுகிற அந்த சாணத்தினுடைய வேதியில் தன்னை வெம்மையாக்கி கொள்வதற்காக அந்த வண்ணத்து பூச்சிகள் அதை பயன்படுத்தி தான் சொல்கிறாங்க. அண்மையில் வந்து ஒரு விவசாயி சொன்னார், அவர் விவசாயத்தில் போகும்போது ஊடு பயிராக கொத்தமல்லியை போடுறாரு. ஏன் அந்த கொத்தமல்லியை போடுறாருன்னா கொத்தமல்லியை நோக்கி அந்த பூச்சிகள் வருமா, அந்த வாசனைக்கு வந்தால் அந்த கொத்தமல்லியை உட்காந்து பூச்சி செத்து போயிடும்ன்றாங்க. இயற்கையான ஒரு பூச்சிக்கொல்லி வந்து கொத்தமல்லின்னு சொல்கிறாங்க. அப்போ இயற்கை ஒன்று ஒன்றோட சார்ந்து தான் இருக்குது, தனித்தனி தான். ஆனால் ஒன்று இன்னொன்று சார்ந்து இருக்குது. பெரிய யானையை சார்ந்து ஒரு வண்ணத்து பூச்சி இருக்குது, ஒரு சின்ன தேனியை சார்ந்து இந்த உலகம் இருக்குது. இப்படி இருக்கும்போது நாம் தமிழர்கள் ஏன் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து ஒருவர் இன்னொருத்தர் ஆதரவாக இருந்து கொண்டு ஒருவர் இன்னொருத்தருடைய உயர்வுக்காக பாடுபடக்கூடாது, உழைக்கக்கூடாது என்பதுதான் இந்த அமைப்பினுடைய நோக்கம். இதுதான் இந்த அமைப்பு நம்ம கட்டியது. இதனால் வந்து முருகனையா சொன்னது போல நாம் யாருக்குமே எதிரி கிடையாது. பகைமை பாராட்டுவதனால அல்லது ஒருத்தரை எதிரியாக கருதுனால் என்னைக்கு நம்ம கருதுனோம்னா அன்னைக்கு நம்ம தோல்வி அடைந்து போயிடும், நம்ம பலகீனமாகிடும். யாரையா ஒருத்தர் பொறாமைப்படுறான்னா, ஒருத்தர் பொறாமைப்படுறான்னா கண்டிப்பாக பொறாமைப்படுறவன் வந்து இயலாமையால் தான் பொறாமைப்படுறான். அன்றைக்கி அவன் தோத்துட்டான். அதை மீறி நமக்குள்ள இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்கிற நம்முடைய ஆற்றல்களை நம்முடைய சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி நம்மாலும் சாதிக்க முடியும். ஏன் குஜராத்தியால் சாதிக்க முடியும் என்றால், பார்சியால் சாதிக்க முடியும் என்றால், ஏன் நம்மால் சாதிக்க முடியாது என்ற எண்ணம் வந்தால், தமிழர்களை ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக நாம் மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய வலிமை உள்ளவர்களாக மாறிவிடுவோம். அதுக்காக தான் இந்த அமைப்பை நம்ம தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுதான் நீங்கள் அதனால் வந்து பரிந்துரை கொடுக்கும். ஏன் இந்த நேருக்கு நேர் பண்ணுறதுல என்ன சிக்கல்னு தெரியல. ஒரு வாரத்துக்கு போய் ஒரு வாரத்தில் 6 நாள் இருக்குது. 6 நாள் நம்ம வந்து 7வது நாள் இங்கே கூடிடுறோம். 6 நாட்களில் போய் ஒரு 2 பேரையே கூட பார்க்க முடியாமல் அப்போ என்ன பெரிய சங்கடம் என்ன இருக்குன்னு தெரியல. நண்பர்களே, இதில் பெரிய சில விஷயங்களை நமக்கு வந்து பெரிய சில பேருக்கு ஈகோ இருக்குது. மிகப்பெரிய நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு இதுக்கு போதும், இதுக்கு மேலே எனக்கு வந்து கற்றுக்கிறதுக்கோ இதுக்கு மேலே விரிவுபடுத்துவதற்கோ எனக்கு ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே என்னை வந்து பாருங்கள், நான் ஏன் ஒருத்தர் போய் பார்க்கணும்னு நினைக்கிறோம். எல்லா மனிதர்களும் அதான் சொன்ன பாருங்களேன், தேடி தேடி நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஒவ்வொரு எறும்புகளுக்கு கூட அதுங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது. அப்போது இந்த அமைப்பில் நமக்கு வந்து நாம் வந்து நான் பெரிய ஆளுட்டு இருந்துச்சு அப்படி நினச்சிங்கன்னா யாருமே பண்ணால் தயவு செய்து இந்த அமைப்பில் இருக்க வேண்டாம். நீங்கள் வந்து உங்களுக்கு வணிகம் கிடைக்குதோ இல்லையோ, உங்களால் அடுத்தவனுக்கு பலன் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் நாம் வந்து அடுத்தவருக்கு பலன் உள்ளவனாக இருப்போம், பயன் உள்ளவனாக இருப்போம்னு நினச்சோம்னா இந்த அமைப்பில் இருக்கலாம். இதுதான் இந்த அமைப்பினுடைய இது. நீங்கள் இந்த தமிழர்கள் ஒரு தமிழர் உயர்த்துவதற்கு என்ன பண்ணணும், நீங்கள் இறங்கி போய் தான் செய்யணும். அறிவை உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம், உங்களுடைய அறிவை பகிர்ந்து கொள்ளலாம். இது எல்லா விஷயத்துலையுமே இருக்குது. இப்போ நீங்கள் சின்ன விஷயத்தை கூட கற்றுக்கலாம். அதான் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய லாரி போகுது. போகும்போது மேலே பாலத்தில் அவங்க அந்த இது உயரம் தெரியாமல் அவன் வந்து போயிட்டான். போன இடத்துல வந்து அந்த அந்த லாரியை வந்து அந்த வந்து கடக்க முடியல. அப்போ அவன் என்ன பண்ணான்னு எழுந்து போலீஸ்காரங்க எல்லாம் வந்து சுற்றி நின்றுக்கிட்டு இது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் சொன்னான், அந்த 8 டயரில் இருக்கிற காற்று லேசாக இறக்கி விடுங்க, கொஞ்சம் வண்டி இறங்கும் போகும்னு சொன்னான். ஒரு சின்ன பையன் சொல்கிறது. நமக்கிட்ட வந்து இந்த ஈகோ தான். ஈகோ இருக்கிறதா நம்ம அந்த ஈகோ கொஞ்சம் இறக்கி விட்டுட்டிங்கன்னா நான் முன்னேறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இதுதான் அந்த நேருக்கு நேர் சந்திப்பதில் வந்து நான் ஏன் இப்போ அவங்கள சந்திக்கணும்னு நினைக்கிறதுக்கு பதிலாக கண்டிப்பாக நான் சந்திப்பேன், கற்றுக்கொள்ளுக்கிற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அவங்ககிட்ட இருந்து வணிகம் எடுக்க முடியாதுனால கூட நீங்கள் சண்முக ஐயாவை பார்த்தீங்கன்னா உட்காந்து ஒரு மணி நேரம் பேசி பாருங்கள், நிறைய அனுபவம் வரும். அவர் இந்த ஊரில் ஒரு ஊரில் இருந்தவர் இல்லை, 5-6 ஊரில் இருந்தவர், அவ்வளோ அனுபவம். பாம்பேயில் இருந்தவர், எல்லா விஷயத்துலையுமே அவர் நிறைய தொழில் பற்றி நிறைய அனுபவங்கள் இருக்குது அவருக்கு. இப்போ அப்படிப்பட்ட அனுபவங்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அது உங்கள் தொழிலுக்கு நீங்கள் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இதை நம்ம பயன்படுத்தணும். ரெண்டாவது வந்து நீங்கள் அந்த பரிந்துரை வந்து அழகாக வந்து நிர்மல் சொன்னார். நான் போன வாரம் கூட சொன்ன அதுதான், இந்த கோல்டன் ரூல் சர்க்கிள் ரூல்னு சொல்லுவாங்க. 3 சர்க்கிள் போடுங்க. முதல்ல ஒரு சர்க்கிள், அப்புறம் ஒரு சர்க்கிள் மேலே, அதுக்கடுத்து அதுக்கு மேலே 3வது சர்க்கிள் போட்டிங்கன்னா 3 முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க. நாம் எதுக்காக தொழில் செய்கிறோம் அப்படின்னா இந்த வாட் இல்லையா, நம்ம எல்லாம் வந்து நாம் என்னத்தை எதை அடைய விரும்புகிறோம், நம்ம கோல்ஸ் இருக்குது, அதுதான் நம்மளுக்கு பெரிய அடுத்த சர்க்கிள். ஆனால் அதுக்கு முன்னாடி அதை எப்படி அடையணும்னு ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லையா. நமக்கு எல்லா பெரிய கனவுகள் இருக்கலாம், பெரிய லட்சியங்கள் இருக்கலாம், அதை அடைவதற்கான வழிகளை நீங்கள் உங்களுக்கு தெரியலன்னா போக முடியாது. இப்போ அதுதான் ரெண்டாவது. எல்லாத்துக்கும் மையப்புள்ளி என்னன்னா ஒய். நான் ஏன் வந்து ஒரு நிர்மல்கிட்ட போய் லோன் கேட்கணும், நிர்மல்கிட்ட போய் ஃபைனான்சியல் ஐடியாஸ் கேட்கணும், ஏன் இப்போ இந்த இதை வாங்கலாமான்னு நான் ஏன் கேட்கணும் அப்படின்னா அதுக்கான பதிலை வந்து நிர்மல் சொல்ல தெரியணும். என்கிட்ட வந்தால் லோன் வாங்காதேன்னு சொல்லுவேன், அவர் சொல்லுவார். சொல்லும் போது நான் லோன் பண்ணிட்டுருக்கேன், loanfunding.com வச்சுட்டு லோன் வாங்காதீங்கன்னுவார். ஏன் அதை அப்படி சொல்கிறாரு அப்படின்ற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுதான் நம்ம ஒவ்வொரு இதுக்கும் வந்து இப்போ காஃபி இப்போ இது சொல்கிறாங்க இல்லையா, ஏன் நம்ம அவங்ககிட்ட போய் வாங்கணும்? அவர் சொல்லணும், நீ ஏன் என்கிட்ட வந்து இந்த இவ்வளோ பேர் இருக்கிறதுல ஏன் என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை அவருடைய என்ன யூஎஸ்பி சொல்லுவாங்க, அவருடைய தனித்தன்மை என்ன, சிறப்புத்தன்மை என்ன, அப்படிதான் வணிகத்தில் வெற்றி பெறுவதற்கு அதுதான் காரணம். நீங்கள் வந்து நான் வழக்கறிஞராக இருக்கேன், இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து 2 லட்சம் வழக்கறிஞர் இருக்கிறாங்க. 2 லட்சம் வழக்கறிஞர் என்னுடைய ரேங்க் எதுன்னு எனக்கு தெரியணும், நான் எங்கே நிற்கிறேன்னு தெரியணும். இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து நர்சிங் இதை வச்சுருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய இதில் வந்து அவங்களுக்கு தெரியும், இவ்வளோ பெரிய போட்டி இல்லை, நாம் எங்கே நிற்கிறோன்னு, எத்தனை பர்சன்டேஜ் என்னோட மார்க்கெட் ஷேர் இருக்குது, அதுதான் நீங்கள் ஆய்வு செய்யணும். உங்களுக்கு காம்படிட்டர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அதனால தான் சொல்லுவாங்க, DIWன்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவார் Robin Sharma, best in the world அப்படின்னு. நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம். இப்போ நான் வந்து வழக்கறிஞராக இருக்கேன். இன்றைக்கி இந்தியாவில் வந்து டாப் வழக்கறிஞர் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. துஷார் மேத்தா இருக்கிறாரு, கபில் சிபல் இருக்கிறாரு, மனு சிங்வி இருக்கிறாரு. நான் என்ன நினைக்கணும்னா, நான் இந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணுவாங்க, நான் உட்காந்து வந்து ஒரு நாள் ஒரு சும்மா உட்காந்து டைம் போக்குற நேரத்தில் அவங்க என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க, இது பெஸ்ட் இன் the world என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதை யோசிக்கணும். இப்போ நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டரா, ஒரு பெஸ்ட் எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க இந்த நேரம், அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதுதான் நீங்கள் வெற்றிக்கான ஒரு வழி. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் வந்து உணர்ந்துக்கிட்டால் தான் நம்ம வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய்கிட்டே இருக்க முடியும். வாழ்க்கை என்பது வந்து ஒரு குளம் கிடையாது, ஓடுகிற நதி. நீங்கள் ஓடுகிற நதியாக இருந்தால்தான் புதுமையாக எப்போதும் புதுசாக புதுசாக செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து இந்த போட்டிமயமான உலகத்தில் நிற்க முடியும், நிலைத்து நிற்க முடியும். இதுக்கு நீங்கள் உங்களை பக்குவப்படுத்திக்கணும். அதனால தான் கண்டிப்பாக நாங்கள் வந்து வார வாரம் வருவதற்கு முன்னால் ஒவ்வொரு உறுப்பினரும் கண்டிப்பாக குறைந்தபட்சம் 2 பேரையாவது நான் சந்தித்தேன், நேர்கடை சந்திச்சேன்ற விவரத்தோடு வரணும். வரும்போது கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு விருந்தினராவது நீங்கள் அழைச்சிக்கிட்டு வரணும். நீங்கள் யார்கிட்டையுமே பேசுறது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து உங்கள் இதில் நீங்கள் பிஸ்னஸில் ஒரு 15 பேர் 20 பேர் பார்க்குறீங்க. அதில் ஒரு 5 பேர்கிட்ட பேசுங்க. ஒரு நாளைக்கு 5 பேர்கிட்ட பேசுனீங்கன்னா 6 நாளைக்கு 30 பேர்கிட்ட பேசுகிறீங்க. இந்த அமைப்பை பற்றி பேசுகிறீங்க. 30 பேர்கிட்ட பேசுனீங்கன்னா அதில் ஒரு 3 பேர் வருவாங்க இல்லையா? ஏன் நம்ம ஒரு நாளைக்கு 5 பேருக்கு கூட இதை வந்து இந்த அமைப்பை பற்றி பேச முடியலன்னா அப்போ நீங்கள் என்ன வணிகம் பண்ணுறோம், நம்ம என்ன தொழில் செய்கிறோம்? இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஈர்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம அதை பற்றி சொல்லுவோம். அதை தான் அவர் சொல்ல வந்தார். நீங்கள் ஒரு செய்யலைன்னா அப்போ உனக்கு 2 வருஷமாக வரேன்னா அப்போ எதுக்கு வரேன்னு கேட்குற விஷயம் அதுதான். ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஈர்ப்பு இல்லாமல் ஈர்ப்பு இருந்துச்சுன்னா தானாக தேடி வரும். நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து சர்க்கரை போட்டிங்கன்னா வச்சுக்க, எல்லாம் இவ்வளோ சுத்தமாக இருக்குது, கொஞ்சோண்டு சீனியை போட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் எறும்பு வந்துடுதே. இப்போ எறும்பு எப்பவுமே தேடிக்கிட்டு இருக்காது, தானே தேடிக்கிட்டே இருக்குது. அது போல தான் உங்களை வாய்ப்புகளும் நீங்கள் தேடிக்கிற மனப்பான்மையோடு இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அது வரும். லக்ஸ் ஃபேவர் தி பிரேவ்னு சொல்லுவாங்க. யார் யார் வந்து ரொம்ப துணிவோடும் தயாரோடு இருக்கிறீங்களா அவங்களுக்கு தான் லக் வருது. அதுதான் அதிர்ஷ்டம். இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை தெரிய பாருங்கள், அவனுக்கு தங்க கட்டி கிடைச்சது, இந்த தங்க கட்டின்னு தெரியாத ஒரு நிலையத்தில் அவனுக்கு இருக்கிறான். அப்போ அவனுக்கு லக்காது, அது கிடையாது. இப்போ நமக்கு எப்படி அதிர்ஷ்டம்ன்றத நாம் தான் வெற்றிகளை உருவாக்குகிறோம். அதிர்ஷ்டங்களை நாம தான் உருவாக்குறோமே தவிர இந்த நம்ம சுற்றி இருக்கிற நட்சத்திரங்களோ எதுவுமே உருவாக்கலை, நாம தான் உருவாக்குறோம்.
நாம் பிள்ளைகளுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும் போது அது வந்து அவங்களுக்கு லக்கு, அவ்வளோதான். அதனால் நாம் வந்து இன்னொருத்தவங்களுக்கு லக்காக இருக்கணும். நமக்கு லக்கு வர்றது கூட நாம தான் இவரை சந்திச்சது எனக்கு பெரிய லக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாம் தரமிக்க மனிதர்களாக உயர வேண்டும். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நேருக்கு நேர் விருந்துகளை அழைத்து வருவது, கூட்டங்களுக்கு வருவது என்பது நாம் வாரம் முழுவதும் செய்யக்கூடிய வேலை. இந்த கூட்டம் என்பது அதற்கான மீளாய்வு கூட்டம் மட்டும்தான். இதை நீங்கள் மனசில் வச்சுங்க. கண்டிப்பாக ஃபாதர் வந்து பெரிய கனவோடு இதை தொடங்கினாங்க. இன்றைக்கி வந்து 15 சாப்டர் இருக்குது. கடந்த வாரம் வந்து 28 லட்ச ரூபாய் எல்லா சாப்டரும் நடந்த பிஸ்னஸ் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், இந்த 28 லட்ச ரூபாய் இந்த அமைப்பு இல்லைன்னா இந்த 28 லட்ச ரூபாயில் குறைந்தபட்சம் ஒரு 20 லட்ச ரூபாய் வணிகமாவது வேறு யாருக்காவது போயிருக்கும். இன்றைக்கி நம்ம தமிழர்களாக ஒன்றா சேர்ந்தனால 28 லட்ச ரூபாய்க்கு வணிகம் வந்து நமக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கு பணம். இதுவே வந்து நீங்கள் வந்து இப்போ நம்ம இது வந்து 200 பேர் இருக்கிறதுனால இருக்குது. இது 2000 பேராக இருந்தாலும் இந்த தொகை எவ்வளோ பெருசாக போகும், 2 லட்சம் பேராக இருந்தால் எவ்வளோ பேர் போகும், 2 கோடி பேராக இருந்தால் எவ்வளோ பேராக போகும். அப்போ அதை விரிவடைந்தே போகணும்னா நம்ம மனசு விரியணும், எண்ணங்கள் விரியணும். நன்றி, வணக்கம்.